அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில் மேசம் முதல் கன்னி வரை இருக்கக்கூடிய ராசிகளில் யார் இருக்கலாம் அப்படின்னு ஒரு தலைப்பு பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த தலைப்புடைய தொடர்ச்சியாக நேற்று நீங்கள் வந்து கன்னி ராசியை பற்றி பேசின வீடியோவை பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ துலாம் ராசி. ஓகேங்களா? இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழு. இதில் நிறைய ரகசியங்கள் இந்த வீட்லேயுமே இருக்க தான் செய்யுது. சரிங்களா? இந்த துலாம் ராசியை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷன் பார்ப்போம். இந்த வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன். சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, அதில் ஒரு வீடு ரிஷபம், ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது வீடு வந்து துலாம். இந்த துலாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் என்ன பண்ணுவார், இந்த துலாமுக்கு மற்ற கிரகங்கள்லாம் எப்படி சப்போர்ட் பண்ணும் இந்த வீட்டில் இருந்தா அப்படிங்கிறத இந்த இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இது வந்து காலபுருஷனுக்கு ஏழு, கலத்தரம், கூட்டுறவு ராசி. சரிங்களா? அதாவது ஒரு கூட்டுறவு ராசின்னு சொல்ல முடியாது. ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் ஒன்றா கூடக்கூடிய இடம் வந்து துலாம். அதனாலதான் தராசு வச்சாங்க. சிம்பிள். இது ஒரு சைடு, இது ஒரு சைடு, கரெக்டாக இருக்கும் ரெண்டு பக்கமும் தராசு. ஓகேங்களா? அப்போ இந்த ராசியோட தொடர்பு கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா கடை வீதி இந்த ராசியோட தொடர்பு கொண்டது. வியாபாரிகள் இந்த ராசியோட தொடர்பு கொண்டவங்க. தராசு வச்சிருக்கிறவங்க விஸ்வகர்மான்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து தராசு வச்சு தான் அவங்களுடைய வேலையெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வியாபாரிகள், வைசியர்கள் பூரா கையில தராசு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது அந்த ராசிக்கு உரிய பாவங்கள். மக்கள் அதிகம் கூடக்கூடிய பகுதிகள் இந்த துலாம். கடைவீதி, சந்தை, பஸ் ஸ்டாண்டு இதெல்லாமே இந்த துலாமை குறிக்கும். அதிக மக்கள் ஒன்று கூடக்கூடிய அத்தனை இடங்களும் இந்த துலாமை குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த துலாமுடைய ரா இந்த இந்த ராசியில ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அது நல்ல நல்ல பலன்களை நிச்சயமாக செய்யும். அதுல மாற்றம் இல்லை. அந்த நல்ல பலன் கூடுதலாக செய்யுமா குறைச்சலா செய்யுமா, அதை தான் அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, துலாத்துல முதல்ல என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். துலாத்துக்குடைய அதிபதி சுக்கிரன் இந்த வீட்டுல மூல திரிகோணத்தோட ஆட்சி பலம் அடைவார். அதன் பிறகு புதன் இந்த வீட்டில் அதிநட்பு நிலையில் இருப்பார். சரிங்களா? சனி பகவான் இந்த வீட்டில் உச்சம் அடைவார். சூரிய பகவான் இந்த வீட்டில் நீச்சம் அடைவார். ஓகேங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் இந்த வீட்டில் சமபலம் அல்லது நட்பு நிலைமையில இருப்பார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே சமம்னு எடுத்துக்கிறதா நல்லது. ஏன்னா எந்த வீட்லையும் அவருக்கு பகை கிடையாது. இந்த வீட்டில் அவர் சமபலத்தில் இருப்பார், நட்பும் அல்ல பகையும் அல்ல அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் இந்த வீட்டில் அவரும் சமபலம் சமங்கிற ஒரு பலத்துல இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ராகு துலாம் வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு உள்பட்டு ஓரளவுக்கு நன்மையை தருவார். கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருக்கும்போது அவரும் ஓரளவுக்கு தான் இங்கே நல்ல பலன்களை தருவார். இதுதான் நம்ம இதில் ஓரலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? துலாம் லக்னம், இந்த துலாத்துல சுக்கிரன் இருப்பது நன்மை. ஏன்னா அவர் மூல திரிகோணத்தோட ஆட்சி பலத்துல இருக்கிறதுனால அவர் இந்த வீட்டில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தருவார். ஏன்னா லக்னம் லக்னாதிபதி மூல திரிகோணத்தோட ஆட்சி பலம் அடைவது மிகப்பெரிய யோகம். சரிங்களா? அந்த அமைப்புல இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நமக்கான கௌரவத்தையும் மரியாதையும் புகழையும் அந்தஸ்தையும் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சரி, அவரே எட்டாம் அதிபதியாவில் வராரு அப்படிங்கிற போது எட்டாம் அதிபதி ஆதிபத்தியம் உள்ள சுக்கிரன் லக்னத்துல வந்து உட்கார்ந்துருக்கும் போது மரணம் சார்ந்த விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள், புதையல் சார்ந்த விஷயங்கள், சின்ன சின்ன கண்டங்கள் சார்ந்த விஷயமும் இவரை தேடி வரும் தான் அர்த்தம். நல்லா புரிஞ்சுங்க. இங்க சுக்கிரன் வலுவா இருக்கிற பட்சத்துல தேடி வந்தாலும் அது ஒரு மிகப்பெரிய தோஷத்தை ஏற்படுத்தாது. அந்த வகையில நீங்க இதை முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். சரி, லக்னத்துல சுக்கிரன் இருந்தா பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சூரியனை பார்க்கலாம். சூரியன் இந்த லக்னத்துக்கு பாதகாதிபதி, பதினோராம் அதிபதி ஆகிறதுனால தான் அவரு லக்னத்துல வந்து இந்த துலாம் வீட்டுல இருக்கும்போது நீச்சத்தன்மை அடைவார். அப்ப இந்த சூரியன் இந்த வீட்டுல நீச்சம் அடைவார் அப்படிங்கிற தன்மையில ஒரு பாதகாதிபதிங்கிற முறையில அவர் வந்து இங்க நீச்சம் அடைவது நல்லது. அப்ப சூரியன் இந்த வீட்டுல நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா ஒன்பதாம் அதிபதி வலுவாக இருக்கணும். அப்படின்னாதான் தகப்பனார். ஏன்னா சூரியன் தகப்பனாருக்கு காரக கிரகம். ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் நல்லா வலுவா இருக்கணும். அது ஒன்பதாம் இடத்தை வலுவான கிரகங்கள் பார்ப்பது சூரியன் நீச்சம் அடைவதை சரி பண்ணும். அப்ப இந்த வீட்டுல சூரியன் இருப்பது நல்லது அல்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, சூரியனுக்கு அப்புறம் சந்திரன். சந்திரன் வந்து இந்த வீ இந்த லக்னத்துக்கு அவர் பத்தாம் அதிபதியா வருவாரு. ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கேந்திராதிபதி ஒரு கேந்திராதிபதியா வரக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக யோகம் செய்யும் சொல்லுவாங்க. அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு சூரியன் நாலாம் அதிபதியா வருவாரு. அவரும் ஒரு வகையில யோகத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதே ஃபார்முலால தான் துலாத்துக்கும் பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்தினுடைய அதிபதியான சந்திரன் துலாத்துல வந்து உட்காரும் போது கண்டிப்பாக தொழில், கர்மம், ஜீவனஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு ஒரு நல்ல பலனை தருவார். சந்திரன் இங்கே இருக்கலாம், ஆனால் அவர் வளர்பிறையாக இருக்கணும். பௌர்ணமிக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு திதிக்குள்ளார இருந்தா, பௌர்ணமி பிறகு ஒரு நாலஞ்சு திதிக்குள்ளார இருந்தா மிகப்பெரிய ராஜயோகத்தை கட்டாயம் இங்கே தருவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய். செவ்வாயும் இந்த வீட்டுல சமபலத்துல தான் இருப்பார். நட்பும் அல்ல பகையும் இல்லை. அவர் அந்த வீட்டுல இருந்துட்டு தன்னுடைய வீட்டை பார்ப்பார், மேசத்தை பார்ப்பார். அப்போ ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லக்னத்துல வந்து அமர்வது லக்னாதிபதி வலுவாக இல்லாட்டி குடும்பத்தை கெடுக்கும். நல்லா கவனிங்க. இந்த துலாம் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய் தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயம். அவரு லக்னத்துக்கு வந்து உட்காரும் போது லக்னாதிபதியும் அதே வீட்டுல இருக்கும்போது குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா வாக்கு சுத்தமா இருக்கும், சொல்லும் செயலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். டைம், அதாவது பஞ்சுவாலிட்டி ஃபாலோ பண்ணுவாங்க, டைமுக்கு கீப்பப் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இடம் இருக்கும். ஆனா இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி, என்னதான் இருந்தாலும் அவர் பாவகிரகம் தானே, சுக்கிரனுடைய ஒரு வீட்டுல அந்த கிரகம் வந்து இணையும்போது அந்த வீட்டை அது பாதிப்படைய தானே செய்யும். முக்கால் பாவர் இல்லைங்களா, அந்த வீட்டை அது பாதிப்படைய தானே செய்யும். அந்த அமைப்புல ஐம்பது சதவீதம் இங்க செவ்வாய் இருப்பது நன்மை. ஆனா வீடு கட்டுறது, நிலபலம் வாங்குறது, இது சார்ந்த ஒரு விஷயத்துலலாம் மிகப்பெரிய நன்மை கண்டிப்பாக இங்க இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக கொடுப்பார். சரி, செவ்வாயை பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா புதன். புதன் இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி, லக்னாதிபதிக்கு நண்பர். இவர் இங்க அதிநட்பு ஸ்தானத்துல இருப்பாரு. அந்த அமைப்புல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக தருவாரு. எது எந்த அமைப்பு இருந்தாலும் தன்னுடைய திசையில தான் தருவாருங்கிறத நீங்க மனசுல நிறுத்தி வச்சுக்கணும். புதன் இந்த வீட்டுல இருப்பது ஒன்பதாம் இடம், தகப்பனாரால் மிகப்பெரிய ஒரு யோகம், பெயர் புகழ் பாக்கியம்லாம் இவங்களை வந்து தேடி வரும், விரயம் வந்து கட்டுக்குள்ளார வைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் தான் சார். ஒன்பதாம் அதிபதி வந்து லக்னத்தில் இருப்பது ஒரு நல்ல ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு குரு. இந்த துலாத்துல குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரு ஒரு சுப இயற்கை சுபரு, தேவர்களுக்கு குரு, சுக்கிரன் வந்து அசுரர்களுக்கு குரு, இவரும் சுபகிரகம். ஒரு குரு இன்னொரு குருவுடைய வீட்டுல வந்து உட்காருவது கட்டுக்குள்பட்டு நன்மையை தருவார். சரிங்களா? அது துலாம் வீடு அப்படின்னால துலாம் வீட்டை வளர்ப்பார். துலாம் வீடுன்னா என்ன? மனைவி. மனைவி வந்ததுக்கு அப்புறம் துலாத்துல குரு இருக்கிற அத்தனை பேருக்கும் பாருங்க, மனைவி வந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில திருப்புமுனை அமைஞ்சிருக்கும், ஒரு யோகமா இருக்கும். அதன் பிறகு மிகப்பெரிய வளர்ச்சியெல்லாம் சந்திச்சிரு சந்திச்சிருப்பாங்க. அல்லது ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க மிகப்பெரிய வளர்ச்சியை அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். லக்னத்துல குரு திக்பலம் பெற்று இருப்பது இந்த லக்னத்துக்கு ஓரளவுக்கு தான் நல்ல பலன்களை தரும். ஏன்னா அவர் மூணாம் அதிபதி, ஆறாம் அதிபதி ரெண்டுமே மூன்றாம் இடம் கூட பரவாயில்ல, அப்படி ஒரு பெரிய கொடிய வீடு கிடையாது. பட் ஆறாம் இடம் நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு சார்ந்த விஷயம். அது கூட ஆறுக்கு எட்டுல மாதிரி தான் இங்க திக்பலம் அடைகிறாரு. அதனால ஒரு பெரிய தோஷத்தை செய்ய மாட்டார். முடிஞ்ச வரைக்கும் அந்த லக்னத்துல இருந்து அந்த லக்னத்தில் நல்ல பழக்க வழக்கங்களை அந்த ஜாதகரை கொடுத்து லக்ன அந்த ஜாதகரை முன்னேற்றி விடவே இங்க பார்ப்பார் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த வரை வார்த்தை கணிங்க ஒரு அறுபது சதவீதம் இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் நன்மையை கண்டிப்பாக தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, குருவை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் சுக்கிரன், அவரே லக்னாதிபதி, அவரை எடுத்தோடனே ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். அதன் பிறகு சனி பகவான். சனி இந்த லக்னத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி. ஓகேங்களா? இவர் ஒரு கேந்திர ஒரு திரிகோணவனால இவர் யோகாதிபதியா வருவார். இந்த வீட்டுல உச்சம் அடைவார். நாலு ஐந்தாம் பாவத்தினுடைய அதிபதி உச்சம் பெறுவது நன்மை. சரிங்களா? ஆனா இந்த இந்த சனி மட்டும் உச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனத்தையும், சரிங்களா, எதையுமே டக்குன்னு முடிவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையும், கொஞ்சம் நிதானத்தோட எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவாரு. சரிங்களா? டக்குன்னு ஒரு சில விஷயத்துக்கு முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலையில கூட இவர் தாமதமாக இது பண்ணுவாரு. சின்ன சின்ன விஷயத்துல சொதப்பிடுவாரு. இந்த மாதிரி தன்மையெல்லாம் துலாத்துல இருக்கக்கூடிய சனி தருவார். ஆனா நாலாம் பாவத்துக்கும் அஞ்சாம் பாவத்துக்கும் அதிபதியான சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா துலாத்தில் உச்சம் பெறுவது அந்த பாவத்துக்கு நன்மை, லக்கணத்துக்கு அது ஓரளவு கொஞ்சம் பலகீனமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக இயங்கக்கூடிய கிரகம், நம்மளுடைய வேகத்தையும் சுறுசுறுப்பையும் குறைச்சி விட்டுருவார். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதனால அவர் இருப்பது ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஒரு அறுபது சதவீதம் வரைக்கும் நல்ல பலன்னு சொல்லலாம். மீதி நாற்பது சதவீதம் வந்து கொஞ்சம் மற்ற கிரகங்களோட இணைவை பொறுத்து, பார்வையை பொறுத்து தான் நம்ம இதெல்லாமே முடிவு பண்ண முடியும். சரிங்களா? எடுத்தோடனே த துலாத்துக்கு சனி உச்சம் நல்லது பண்ணோம்னா நம்ம சொல்லிட முடியாது அப்படிம்பாங்க. சரிங்களா? ஏன்னா துலாம் லக்னத்துல பிறந்து லக்னத்திலேயே உச்சம் பெற்ற நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னா அங்கே நிஷ்பலம் அடைகிறார், திக்பலம் இழந்துருவார். அந்த பலனையும் நம்ம சேர்த்து பார்க்கணுமா இல்லைங்களா? அப்போ இந்த வீட்டில் இருக்கும்போது சனி இந்த மாதிரி தான் பலனை தருவார். ராகு, சரிங்களா? ராகு இந்த வீட்டில் இருக்கும் இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் துலாத்துல ராகு இருந்துச்சுன்னா கணவன் மனைவி பிரச்சனை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்காது, அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு ஈக்குவல் ரைட்ஸ் சார்ந்த ஒரு ஒரு விஷயமா தான் இருக்கணும். வடிவேல் காமெடி சொல்லுவாங்களா, நான் ஒரு நாளைக்கு துணி துவைச்சா நீ ஒரு நாளைக்கு துணி துவைக்கணும், நான் ஒரு நாளைக்கு வீட்டை பெருக்கணும், நீ ஒரு நாளைக்கு வீட்டை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய ராகு கொடுத்துருவார். ஒன்று இப்படி கொடுப்பாரு, இல்லாட்டி கொடுக்காமலே விட்டுருவாரு, இல்லாட்டி வேகத்தை கூட்டி விட்டுருவாரு, இந்த வேலையெல்லாம் செய்வார். ஆனால் துலாத்துல தாம்பத்தியம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் நிச்சயமா கொடுத்த கொடுக்க தான் செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். துலாத்துல ராகு இருக்கும்போது பிறந்தவங்களுடைய வாழ்க்கையை நீங்க அனுபவத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். சரி, லக்னாதிபதி வலுவா இல்லை அப்படின்னா ராகு இங்க பட மோசமான ஆட்டம் ஆடி விட்டுருவார். லக்னாதிபதி வலுவா இருக்கும்போது பரவாயில்ல, நல்ல அமைப்பை கொடுத்துருவார். கேது, இந்த லக்னத்துல கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, துலாத்துல கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுபகிரகம் தான். ஓகேங்களா? அங்கே கேது இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுபகிரகத்தினுடைய வீட்டில் கேது இருக்கும்போது ஏன்டா வாழுறோம் அப்படின்னு ஒரு விரக்தியிலே இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் விரக்திப்பட்டு விரக்திப்பட்டு அந்த விரக்தியிலேயே அவங்களுடைய வாழ்நாள் வாழ்நாள் முழுக்க போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு சரி வாங்க எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னா, இல்லைங்க கொஞ்சம் நான் அப்புறமேல் கழிச்சு வரேங்க, எனக்கு அதில் கொஞ்சம் உடன்பாடு இல்லைங்க, அங்கே போய் என்ன பண்ண போகிறோம், அது இங்கேயே இருந்துட்டு போகலாம், ஏன் அங்கே போய்கிட்டு பஸ் அலைச்சல், காசு போகும், நேரம் வந்து விரையமாகும், இப்படி என்னென்னமோ சொல்லி தட்டி கழிக்கிறவங்களாம் அந்த துலாத்தில் கேது இருக்கிறவங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? நண்பர்களே, துலாத்தில் எந்த கிரகம் இருந்தால் என்ன பலன் என்று சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வழக்கம் போல் நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்து சேரும். நம்மகிட்ட ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வேணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்தில் நம்மளை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு பாவத்துக்கும் பலன் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.